ஆக விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் வயதானவங்க இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் உண்டு. அப்போ பிள்ளைகளால் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட போகிறீர்கள். அப்போ கொஞ்சம் பணத்தை எடுத்து சேமித்து வச்சிடுறது நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்துடுறது நல்லது. 3, 12, 8 அல்லது 6 இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தமான தசாபுக்தி நடந்தாலும் விரய செலவுகள் அப்படிங்கிறது கூடுதலாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டம் செலவுகளை அதிகப்படுத்தும். அது நல்ல செலவு, குடும்பத்திற்கான செலவாக இருந்தால் ஓகே. தேவையில்லாத செலவுகளை கூடுமானம் வரையிலும் குறைக்கிறது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவுகள் உண்டு, சரிங்களா? பிள்ளைகளுக்கும் வயதான விருச்சிக ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்புகளும் சுப விரயங்களுக்கான அமைப்பு உண்டு. அவர்களுக்கு வாங்கி தர்றதுக்காக கூட இவங்க செலவு செய்யலாம். ஆனாலும் இவங்களுக்கு விரயம்தான், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து பத்து சேர்க்கை. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் பொது பலன் ஆனாலும் கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்பான மாதம்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு சுமாரான மாதம் அல்லது கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய மாதம்னு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம், சரிங்களா? ஒரு சில நன்மைகள் உண்டு, கொஞ்சம் நிறைய இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. ஆனாலும் பெரிதாக கவலை கொள்ள வேண்டாம். கோச்சாரம்ங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குறைந்த பர்சன்டேஜ் தான், அதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் நன்மைகளை பார்த்துருவோம். இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட அமைப்புகளுக்காக யாராவது நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள் எனில் அந்த வெளியிட அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இந்த காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக வெளியிட அமைப்புகள் நல்ல முறையில் கைகூடி வரும். உங்கள் ஜாதகப்படியும் 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக கைகூடி வரும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, வெளியிடம் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. ரெண்டாவது, ஏற்கனவே சொந்த ஊரை விட்டு வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிஆர் கிடைக்கிறது, இல்லை நீடிச்சு இருக்கிறதுக்கான ஏதேனும் ஒரு விசா, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு அங்கே கொஞ்சம் நீடிச்சு நீங்கள் காலம் தள்ளுறதுக்கு ஏதேனும் ஒரு அங்கீகார அமைப்புகள் கிடைக்கும். அதுக்கும் 12ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த அமைப்புகள் நீடிச்சிரும், பயப்பட வேண்டாம், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியும். ஆக விருச்சக ராசிக்காரங்க கொஞ்சம் வயதானவங்க இருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டத்தில் செலவுகள் உண்டு.
அப்போ பிள்ளைகளால் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட போகிறீர்கள். அப்போ கொஞ்சம் பணத்தை எடுத்து சேமித்து வச்சிடுறது நல்லது. வீண் செலவுகளை தவிர்த்துடுறது நல்லது. 3, 12, 8 அல்லது 6 இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தமான தசாபுக்தி நடந்தாலும் விரய செலவுகள் அப்படிங்கிறது கூடுதலாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டம் செலவுகளை அதிகப்படுத்தும். அது நல்ல செலவு, குடும்பத்திற்கான செலவாக இருந்தால் ஓகே. தேவையில்லாத செலவுகளை கூடுமானம் வரையிலும் குறைக்கிறது நல்லது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார அமைப்புகள் ரீதியாக, தொழில் அமைப்புகள் ரீதியாக இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஆனால் கொஞ்சம் ப்ராசஸ்லாம் தலை சுற்றிருங்க. இதை பண்ணுறணும், அதை பண்ணணும், அப்படி கொஞ்சம் தள்ளி போகும், இங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும், அங்கே ஒரு ரிசல்ட்டு கிடைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு மன அழுத்தத்தோடவே கொஞ்சம் வச்சிருந்து, ஆனால் இந்த காலகட்டம் கல்யாணம் முடியறதுக்கான ஒரு நல்ல காலகட்டம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ரெண்டுக்கு அதிபதி ரெண்டையே பார்க்குற அப்படிங்க. அப்போ திருமண அமைப்புகள் கைகூடி வரும். 7ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. இதனை தொடர்ந்ததாக அன்பு நண்பர்களே வேற என்ன உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் ஓகே தான். ஆனாலும் பொருளாதாரம், தொழில் அமைப்புகள் அப்படின்லாம் வருகின்ற பொழுது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புகளில் ஏதாச்சும் உண்டா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம் இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இது செலவுகளை அதிகப்படுத்தும், சுபகாரியங்களுக்கான அமைப்புகள் உண்டு, பிள்ளைகளுக்காக செலவுகள் உண்டு. சரிங்களா? பிள்ளைகளுக்கும், வயதான விருச்சிக ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண அமைப்புகளும் சுப விரயங்களுக்கான அமைப்பு உண்டு. அவர்களுக்கு வாங்கி தர்றதுக்காக கூட இவங்க செலவு செய்யலாம். ஆனாலும் இவங்களுக்கு விரயம்தான். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சொத்து பத்து சேர்க்கை. ஆமாங்க, நீண்ட நாளாக பிளான் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இந்த வீட்டை வாங்கணும், இந்த இடத்த வாங்கணும், இந்த வண்டியை வாங்கணும், அல்லது வீட்டை வந்து ரீஒர்க் பண்ணணும், கொஞ்சம் இந்த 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 பார்ட் மட்டும் மேலே ஒரு ரூம் போடணும், இல்லை இங்கே ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணணும், அப்படிலாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். சொத்து பத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கிற அமைப்புகளில் இது ஒரு நல்ல சிறப்பானதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் நல்ல மேன்மையை இது கொண்டு வந்து சேர்க்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்திலும் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் தான்.
அதே போல் இந்த சொத்துக்கள் வாங்குறதுல ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கடனை அதிகமாக ஏற்படுத்தி வாங்காதீங்க. ஏன்னா 4ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சார்ந்து உங்களுக்கு தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த மாதம் ஏதாவது ஒரு சொத்தோ இல்லை ஒரு வண்டி வாகனமோ ஏதாவது ஒன்று வாங்குறதுக்கான ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. தசாபுக்தி நடக்குதுன்னா அது வெற்றியும் அடைஞ்சிரும். ஆனால் அது கடனை ஏற்படுத்தாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும், லிமிட்டுக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை மிகுந்த அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம்னு மட்டுமே நம்ம இது கிடையாது. ஆன்மீக அமைப்புகளுக்கும் நல்ல மேன்மையான காலகட்டம். 8, 12ஆம் இடங்கள் 5ஆம் அதிபதியின் தொடர்பில் இருக்கு. ஆன்மீக உயர்நிலை பெறுதல், ஆன்மீகத்தில் ஒரு புரிதல் ஏற்படுது, ஆன்மீகத்தில் ஒரு குருநாதர் கிடைப்பது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு ஆன்மீக ரீதியான அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு சிலருக்கு கிடைக்கும். உங்கள் ஜாதகப்படியும் 8ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் அந்த இறை அல்லது இறை சார்ந்த அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு மேன்மையான அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ தொந்தரவு பண்ணும். உடல் நிலையில் கூடுதல் கவனம் தேவை. குருவின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் விளக்கம் உண்டு. பட் இருந்தாலும் ஆரோக்கிய நிமித்தமாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஹெல்த் இஷ்யூஸ் வரதான் செய்யும். 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தசாபுக்தி வருதுன்னா கொஞ்சம் அதுக்கான மருத்துவ செலவுகளும் இழுக்க தான் செய்யும். ஆக விருச்சகராசி நேயர்கள் உடல் நிலையில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் எல்லாமே நல்லா செய்வீங்க, ஆனால் கடனை ஏற்படுத்தி செய்வீங்க. அதனால் கடன் தொந்தரவு மட மட மடவென அதிகரிக்கும் வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. ஆக தேவையில்லாமல் செலவு செய்கிறத நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கனாலே கடன் பெருசாக ஏற்படுறதை குறைச்சிக்கிடலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே எதை தொட்டாலுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். குழந்தைகளுக்கு படிப்பில் அப்படியே ஒரு மந்தத்தன்மையை தர்ற மாதிரியே இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு படித்து வந்துடுவாங்க. நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியோ இல்லை ராகு தசையோ நடக்குதுன்னா உறுதியாக அவங்களுக்கு மந்தத்தன்மையும் விளையாட்டுத்தன்மையும் அதிகரிக்கும். அதில் கொஞ்சம் அவங்கள மட்டம் தட்டாமல் அப்படியே தட்டி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா சிறப்பாக வந்துடுவாங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதுவும் சொல்கிற அளவுக்குன்னு இல்லை. பட் குலதெய்வ வழிபாடு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ஆரோக்கியத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ ஒரு ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. அப்போ தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அன்பர்கள்லாம் தூக்கி நான் பெரிய முதலீடு போடுறேன், தொழில் அப்படி கொண்டு வந்துடுறேன் இப்படி கொண்டு வந்துடுறேன்லாம் பெரும் முதலீடுகள்லாம் போடாதீங்க. இருக்கிற முதலீடை வச்சு வண்டியை அரைச்சி அப்படியே நகர்த்தி ஓட்டுறது நல்லது.
சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. படிப்பு, ஆரோக்கியம், தொழிலில் வீண் முதலீடு போடுவதை தவிர்க்கணும், வீண் செலவை குறைக்கணும், கடன் வாங்கக்கூடாது. இந்த 5 விஷயத்துல மட்டும் முத்தாய்ப்பாக விருச்சக ராசிநேயர்கள் கவனமாக இருக்கணும். 6, 8, 12 இந்த 3ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் நிதானமாக இருக்கதாங்க செய்யணும். அதில் ஒன்றும் சொல்கிற அளவுக்கு மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? அப்படிதான் இந்த கோச்சார அமைப்புகளும் உண்டு. அதே போல் அடிக்கடி இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. அதே போல் காதல் கைகூடாமல் இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் காதல் கைகூடுவது மாதிரியான ஒரு நல்ல சிறப்பான மாதமாக அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.